ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்க சுகி அம்மா பேசுகிறேன். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா கழறிற்றறிவார் நாயனாரை பற்றி பார்க்க போகிறோம். இவருக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னாக்கா, இவர் வந்து அரச வாழ்க்கையே வேணாம், நான் வந்து துறவரமாக காட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னதுமே சிவபெருமான் வந்து காட்டில் இருக்கிற வனவிலங்குகளுடைய பாஷையை வந்து நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து அவங்க அந்த விலங்குகளோட மொழி வந்து அவருக்கு புரியிற மாதிரி அவருக்கு செஞ்சுருக்காரு. அதனாலேயே அவருக்கு வந்து கழறிற்றறிவார் அப்படின்னு சொல்லி பேரே வந்து தான். இவருடைய பேர் வந்து சேரமான் நாயனார். சரி, இவங்களுடைய கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இவருடைய கதையை வந்து நான் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். இவர் வந்து மிகப்பெரிய சிவபக்தராக இருந்திருக்காரு. இவர் ஒரு நாள் வந்து யானை மேலே ஊர்வலம் போகும்போது அப்போ வந்து ஒரு சலவை தொழிலாளி வந்து மண்ணை வந்து தலையில் சுமந்துட்டு வராரு. அப்போ மழை பெஞ்சதுனால அந்த மண்ணெல்லாம் அப்படியே கரைஞ்சி அவர் உடம்பெல்லாம் வந்து ஊற்றிடுச்சாம். யானை மேலே வந்தவர் என்ன பண்ணிட்டாரு, அவர் அதை எதிர்த்தாப்புல வரவரை பார்த்ததுமே அவர் மண்ணெல்லாம் காஞ்சி போய் இதாக இருக்கிறத பார்த்ததுமே அவருக்கு திருநீர் பூசி இருக்கிற மாதிரி இருந்ததாம். உடனே சிவனடியாரே வந்துட்டார் அப்படின்னு நினச்சிட்டு யானையிலேருந்து கீழே இறங்கி அவரை பார்த்து வணக்கம் வச்சாராம். உடனே அவர் சொன்னாராம், அடியேன் அடி வண்ணான், நீங்கள் போய் என்ன வணங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு வந்து சேரமான்னு சொன்னாராம், அடியேன் அடி சேரன், அதனால் வந்து நீங்கள் வந்து சிவபக்தி உடம்பு ஃபுல்லுமே வந்து திருநீர் பூசி இருக்கிற மாதிரி எனக்கு காட்சி கொடுத்தீங்க, சிவபெருமானையே பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம். ஒரு ராஜாவாக இருந்தாலும் திருநீர் பூசி இருக்கிறவங்கள பார்த்தா சிவபெருமானையே பார்த்த மாதிரி யானையிலேருந்து இறங்கி அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து எந்த அளவுக்கு பக்தியாக இருந்திருப்பாங்க. இந்த சேரமான் நாயனார் யார் அப்படின்னாக்கா நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனாரோட ஃப்ரெண்டு. ஒரு தடவை சிவபெருமான் வந்து சுந்தரரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வெள்ளை யானையை அனுப்பி வைக்கிறாரு. அந்த வெள்ளை யானை மேலே ஏறி சுந்தரர் வந்து கைலாயம் போகிறாரு. இதை வந்து நம்ம மனக்கண்ணாலேயே தெரிஞ்சுக்கிட்ட சேரமான் என்ன பண்ணார், சுந்தரர் போன வாட்டி நாமளும் இங்கே இருக்கக்கூடாது, நாமளும் கைலாயம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய குதிரை காதில் வந்து அஞ்செழுத்து மந்திரத்தை சொல்கிறாரு. சொன்ன உடனே அந்த குதிரை ரொம்ப வேகமாக போகுது. போகும்போது அந்த சுந்தரர் போகிற யானையை வந்து மூணு தடவை வலம் வந்து அதுக்கப்புறமேட்டு அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு கைலாயத்துக்கு போகிறாரு. அங்கே போனதுமே வந்து சே சேரமானும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் வந்து பாட்டு பாடுறாங்க. பாடும்போது சிவபெருமான் ரொம்ப சந்தோஷப்பட்டு சேரமானை வந்து இங்கே இருக்கிற சிவகணங்களோடு சேர்ந்து நீ இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இதில் வந்து அடிஷ்னலாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்மளுடைய ஔவையார் வந்து சுந்தரமூர்த்தி நாயனாரும் சேரமானும் இந்த மாதிரி கைலாயத்துக்கு போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுக்கும் ரொம்ப ஆசையாக இருந்ததா நாமளும் போகணுன்ட்டு. ஆனால் அந்த சமயத்தில் வந்து நம்மளுடைய ஔவையார் வந்து விநாயகருக்கு வந்து பூஜை செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து விநாயகரை சொல்கிறாரு, நீ எனக்காக ஒரு பாட்டு பாடு அப்படின்னு. மனசு ஃபுல்லும் இப்போ நம்ம எங்கேயாவது போகணுன்னாக்கா நினப்பெல்லாம் அங்கேயே தான் இருக்கும்ல. ஆனாலும் ஔவையார் என்ன பண்ணாங்க, சீதக்கலப செந்தாமரைப்பூம் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் மேலே வந்து விநாயகர் அகவல் பாடுறாங்க. அந்த விநாயகர் அகவலை பாடினதுமே வந்து சேரமானும் நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனாரும் கைலாயம் போகிறதுக்குள்ளார விநாயகர் என்ன பண்ணிட்டார், அவருடைய துதிக்கையால் ஔவையாரை தூக்கி கைலாயத்தில் விட்டுட்டாராம். ஔவையாருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சாம். அந்த காலத்தில் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? நாமளும் இவங்கள மாதிரியே எப்பவும் பக்தியோடு இருப்போம் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.